Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். சரஸ்வதி அம்மா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சூர்யாவையும் மாரியும் ஒத்துமையாக இருந்தாங்க. ஆனால் இப்போ மாரி தான் துர்காங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் சூர்யாவுக்கு வந்து தெரியாது. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் சூர்யாவும் நம்ம துர்காவும் சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க. இப்போ என்ன சொல்கிறது, சூர்யா மனசையும் வந்து நம்ம மதிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கடவுளே, எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சூர்யா கிட்ட சொல்லலான்னு போகிறேன். அப்பன்னு பார்த்து நாகஜோதி இருக்காங்களே, அவங்க சரஸ்வதியை வந்து கிட்ட வந்து நிற்கிறாங்க. என்னது இந்த அம்மா வந்து யோசிக்கிறத பார்த்து பல நாள் ரகசியம் வந்து தெரிகிற மாதிரி தான் இருக்குது. அது தெரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஜோதி வந்து அவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நிற்கும்போது சரஸ்வதி அம்மா வந்து எல்லாத்தையும் வந்து ஒப்பிக்கிறாங்க. அவங்களோட திட்டவட்டம்லேருந்து எல்லாம். நான் இன்னைக்கு சூர்யாவையும் மாரியும் கோயிலுக்கு பக்கத்தில் உட்கார வைக்க போகிறேன். பக்கத்தில் தண்ணி இருக்கும். தண்ணியில் நிச்சயம் துர்காவோட முகம் தெரியும். அப்படி துர்காவோட முகம் தண்ணியில் எப்படி தெரியும் சூர்யாவுக்கு? மாரியோட உருவம் தான் தெரியும். ரெண்டு பேரும் ஒரே ஆளுன்னு நம்ம சொல்லாமல் சொல்லிட்டா விஷயம் வந்து ஈஸியாக சூர்யாவுக்கு வந்து புரிய வச்சிடலாம். ஆமாம் தம்பி, இனிமேட்டு இதை பற்றி எதுவும் பேச வேணாம். இதை இத்தனை நாளாக உங்ககிட்ட சொல்லணும் தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னு சூப்பராக வந்து சரஸ்வதி அம்மா வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக தாரா கிட்ட முதல்ல இதெல்லாம் சொல்லணும். சூர்யா தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கணுமா இல்லையான்னு தாரா தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு, என்ன சரஸ்வதி அம்மா வந்து நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காங்க. பல நாள் ரகசியம் இப்போ உடைய போகுது. சூர்யா கிட்ட ஏதோ சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு, அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுமா மாறி சம்மந்தப்பட்ட விஷயங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதுவும் இல்லாமல் அவங்க எப்படி வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்கன்னு அதையும் சொல்லிட்டாங்க. அச்சச்சோ, எக்காரணம் கொண்டு இந்த விஷயம் சூர்யாவுக்கு வந்து தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வேறு லெவலில் வந்து போயிடும். நம்ம ஏதாவது செஞ்சு தடுத்தே ஆகணும். என்ன பண்ணலாம்? நான் நேரடியாக வந்து வர முடியாது, களத்தில் நிற்க முடியாது, எனக்கு பதிலாக நீ தான் ஜோதி வந்து பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரி சங்கரபாண்டி கூட வந்து ஹெல்ப் பண்ண. ஓ, இவங்களுக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணுமா? சரி சரி, சங்கரபாண்டி ஏதாவது சொல்லுவான், அதுபடியே கேட்டு நடந்துக்க, சரிங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம நாகஜோதி மட்டுங்க போகிறாங்க. சிஸ்டர், என் பேச்சை வந்து ஒரு விஷயம் வந்து கேட்டுட்டு அதை அப்படியே செய்ய போகுதுன்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் அப்போனா அதுக்கே ராஜாவா? பார்த்துக்க, ஓவராக ஏதாவது டைலாக் சொல்லி நீ வந்து மாட்டிக்காத, நான் கூட இல்லை பக்கத்தில் காப்பாற்றுறதுக்கு. சரி சிஸ்டர், நானும் கொஞ்சம் ஓவராக வந்து பேசலாம் தான் பார்த்தேன். தெரியும்டா நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுவேன்னு, வேலையை ஒழுங்காக பாடுறா. சங்கரபாண்டி, இந்த விஷயத்தில் வந்து சொதப்பல் நடந்துச்சு, அதுக்கப்புறம் நான் என்றைக்குமே வந்து மன்னிக்கவே மாட்டேன். இது நமக்கு என்ன மாதிரி நடக்க போகுதுன்னே தெரியல. நிச்சயம் சரஸ்வதி நினச்ச விஷயம் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தாரா சரி சிஸ்டருங்கிற மாதிரி சொல்கிறப்ப நம்ம சூர்யா வந்து அழைக்கிறதுக்காக போகிறாங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும் வாங்கங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க அந்த இடத்துல சரஸ்வதி அம்மா. ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. என்னது குளத்துக்கு பக்கத்தில் வந்து இருக்க சொல்கிறீங்க? ஆமாம், படிக்கட்டில் வந்து உட்காருங்க, நான் வந்து பொரியெல்லாம் வாங்கிட்டு வரேன், நீங்கள் தூவுங்க மாப்பிள்ளன்னு சொல்லி பொறி வந்து கை நிறையா வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க பாக்கெட் பாக்கெட்டாக கட்டப்பையில். ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து உட்காருங்க, நான் சொல்கிறதெல்லாம் கேட்பீங்களா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் உட்கார வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த இடத்துல மாயாஜாலம் மூலியமாக நம்ம நாகஜோதி வந்து நிற்கிறாங்க. பக்கத்தில் வந்து நம்ம சங்கரபாண்டி இருக்காங்களே அவங்க வந்து நிற்கிறாங்க. ஏய் ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஏதாவது பண்ணாதான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா எப்படி பார்த்தாலும் சூர்யா அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்க கூடாது, இல்லாட்டி அக்கா என்ன பிச்சு போடும் பிச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இப்போ உங்கள் மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்ல? ஆமாங்க, நிம்மதியாக சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு தெரியும் மாப்பிள்ளை, இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிச்சிரும், அது நீங்களாக வந்து புரிஞ்சுப்பீங்க. ஆனால் எதை பற்றியும் வந்து கேட்கக்கூடாது யாருக்கிட்டேயும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா கிட்ட என்ன சொல்கிறீங்க, நான் உங்ககிட்ட பேசணும்னு ரகசியமாக வந்து கோயிலுக்கு வரத்துக்கு முன்னாடியே சரஸ்வதி அம்மா வந்து பேசுகிறாங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க, பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் நம்மளை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை அப்போனா என்ன நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே வந்து சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்ல மாட்டேன் மாப்பிள்ள, இதை பற்றி யாரும் பேசக்கூடாது, முதல்ல நீங்கள் அதை தெரிஞ்சுக்கங்க, நீங்களாக வந்து தெரிஞ்சுக்கணும், ஆனால் இதை பற்றி பேசக்கூடாது. அதாவது மாரி தான் துர்காங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஆனால் இதை பற்றி மாறிக்கிட்டு எதுவும் பேசக்கூடாதுங்கிறது தான் இன்டெரக்டாக சொல்கிறாங்க. சரி அத்தை, ஏதோ ஒரு ரகசியம் உடைய போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் புரியலையே. நீங்கள் பொறி வந்து போட சொன்னீங்க, போட்டுடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ போடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி தண்ணியில் பொரியை தூக்கி போட்டுகிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை தண்ணியே நல்லா பாருங்கங்கிற மாதிரி சரஸ்வதி அம்மா வந்து சூப்பராக வந்து திட்டத்தை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துர்கா வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் துர்கா அப்படியே மாறியா மாற போகிறா, தண்ணியில் வந்து தெரிய போகுது. இது எல்லாத்தையும் சூர்யா வந்து பார்க்க போகிறாங்க. கடவுளே இந்த திட்டம் நல்லபடியாக வந்து செயல்படுத்தி தரணும்ப்பா, நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சரஸ்வதி அம்மா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம நாகஜோதி ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஏதாவது சூர்யா வந்து பார்த்துட்டாருன்னா பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சங்கரபாண்டி அப்படின்னு மாதம் வந்து யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கும் அவங்க நெளிஞ்சிக்கிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க நாகஜோதி. பரவாயில்லையே, நாகஜோதி வேகமாக தான் வந்து போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம திட்ட விட்டெல்லாம் நடந்துடும் அப்படின்னு சொல்லும்போது தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சிஸ்டர், நீங்கள் நினச்சபடி அங்கே நடக்க போகுது. என்னடா நம்ம நினச்சதா? சேச்சா சரஸ்வதி அம்மா நினச்சது நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம தாரா. டேய் எதுக்குடா அங்கே கிழிக்கிறதுக்கா போனேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம், சரஸ்வதி அம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க. சூர்யா வந்து தண்ணியில் பொரிய தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாரியோட முகம் வந்து தெரிய போகுது தண்ணியில் அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, இதை தடுக்கிறதுக்கு நாகஜோதி வேக வேகமாக போயிட்டுருக்கா. அவள் அப்படி போயிட்டுருக்கிறப்ப நிச்சயம் சூர்யா வந்து அங்கேருந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அம்மா வந்து தண்ணியை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப மாரியோட முகம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. நம்ம சூர்யா வந்து இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தவர் அத்தை வந்து தண்ணியே வந்து பார்க்க சொன்னாங்க, ஆனால் தண்ணியில் அப்படி எதுவும் தெரியிற மாதிரி தெரியலையே, ஒருவேளை மீன் வருமோ அப்படின்னு சொல்லி பொரியை வந்து அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்க்க போகிறாரு, பிரச்சனையே இல்லை மாப்பிள்ளை, இப்போ பாருங்கள் மாப்பிள்ளை, உங்களுக்கு எல்லா விடையும் வந்து தெரிய போகுது. அம்மா என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல. ஏய் நீ கீழெல்லாம் பார்க்கக்கூடாது சரியா, நீ மேலேயே பார்த்துக்கிட்டுரு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னமோ ஒன்று சொல்கிறேன்னு தெரியுதுமா, ஆனால் நீ என்ன சொல்கிறேன்னு சுத்தமாக வந்து எனக்கு தெரியலங்கிற மாதிரி துர்கா மாட்டுக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க. மாரி உன் வாழ்க்கையில் நல்லபடியாக விளக்கேற்றி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்புமா, நீ தான் மாறின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம நாகஜோதி வந்து வந்துடுறாங்க. வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல எப்படியோ சூர்யா வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்துடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ராஜா கிட்ட வந்து ராணி வந்து கேட்குறாங்க, இன்றைக்கி எல்லா உண்மையும் சூர்யாவுக்கு வந்து தெரிய போகுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக வந்து நடக்க தான் போகுது, இன்றைக்கி நடக்குமா இல்லையான்னு தேவி நீயே பார்த்து தெரிஞ்சுக்கன்னு ராஜா வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. மற்றவங்களுக்கு தான் நடக்குமா நடக்காதான் என்று தெரிந்து கொண்டு ஆர்வமாக வந்து இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நடக்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கும் சித்திரகுப்தன் மூலியமாக. அப்படி இருக்கும்போது என்னிடமும் அந்த ரகசியத்தை வந்து நீடிக்க வேண்டும், சொல்லுங்கள் குருவே அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம ராணி. உடனே தேவி எதுலேயுமே வந்து தெரிந்து கொள்ள சிறிது காலம் வந்து எடுக்கத்தான் செய்யும். அந்த காலம் இது நாள் வரைக்கும் எடுத்தது போதுமா இல்லை போதாதானான் பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போனா இன்னமும் நீங்கள் வந்து சொல்ல மாட்டீர்கள், சரி பார்ப்போம், அதுவும் நன்றாக தான் இருக்கிறதுங்கிற மாதிரி.